வணக்கம். இது உங்கள் Thannasi Appar சேனல். ஆன்மீக சிந்தனைகளில் சித்தர்கள் ஒரே ஒளியானார்கள். அவர்களின் மூல மந்திரங்கள் நம் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி வாய்ந்தவை. சித்தர்கள் பயன்படும் மூல மந்திரங்கள் என்பது ஒரு ஆழமான ஆன்மீக விடயம். ஒவ்வொரு சித்தருக்கும் தனித்தனி தியான முறை, மூல மந்திரம் மற்றும் தத்துவம் உள்ளது. இங்கே பொதுவாக விரிவாக பயன்படுத்தப்படும் சில சித்தர் மூல மந்திரங்கள். அகத்திய சித்தர் மூல மந்திரம். ஓம் அகத்தியாய நம. அகத்தியர் தியானத்திற்கு இந்த மந்திரம் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. போகர் சித்தர் மூல மந்திரம். ஓம் போகராய நம. ஐயன்கள், மூலிகை மருத்துவம் மற்றும் சிவ வழிபாட்டில் ஆழ்ந்தவர். Thirumoolar Mantra. ஓம் சிவாய நம. அவர் திருமந்திரம் என்ற நூலை இயற்றியதால் சிவ மந்திரம்தான் இவரின் அடிப்படை தியான மந்திரமாக உள்ளது. கருவூரார் சித்தர் மந்திரம். ஓம் கருவூராரே போற்றி, அருள் புரிவீர் போற்றி. கருவூரார் வழிபாட்டில் இந்த மந்திரம் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. 18 சித்தர்கள் மந்திரம். ஓம் சித்தி புத்தி ஆனந்தம் சித்தர்கள் அருள் புரிக. சித்தர்களின் மூல மந்திரம். சித்தர்களின் மந்திரத்தை எவர் ஒருவர் ஜபிக்கிறாரோ அவருக்கு சித்தர்களின் பரிபூரணம் அருள் கிடைக்கும். அகத்தியர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ அகத்திய சித்த சுவாமியே போற்றி. போகர் மூல மந்திரம். ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. திருமூலர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீ மூலநாத சித்த சுவாமியே போற்றி. இடைக்காடர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ருணம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்த சுவாமியே போற்றி. கருவூரார் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. கோரக்கர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளம் ஸ்ரீ கோரக்க சித்த சுவாமியே போற்றி. குதம்பை சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ குதம்பை சித்த சுவாமியே போற்றி. பாம்பாட்டி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்த சுவாமியே போற்றி. சட்டைமுனி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம்பம் சட்டைமுனி சுவாமியே போற்றி. சிவவாக்கியர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்த சுவாமியே போற்றி. சுந்தரானந்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஆம் ஓம் ஸ்ரீ சுந்தரானந்தர் சித்த சுவாமியே போற்றி. கொங்கணர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி.
வான்மீகர் மந்திரம். ஓம் வான்மீகர் திருவடிகள் போற்றி. கமலமுனி மந்திரம். ஓம் கமலமுனி திருவடிகள் போற்றி. மச்சமுனி மந்திரம். ஓம் மச்சமுனி திருவடிகள் போற்றி. பதஞ்சலி மந்திரம். ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. இராமத்தேவர் மந்திரம். ஓம் இராமத்தேவர் திருவடிகள் போற்றி. தன்வந்திரி மந்திரம். ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் குருவே போற்றி போற்றி. இந்த மந்திரங்களை பகவதான எண்ணத்தில் தூய்மை உள்ளத்துடன் ஆன்மீக தேடலில் மட்டும் பயன்படுத்த வேண்டும். சில மந்திரங்கள் குரு உபதேசம் பெற்ற பிறகே சொல்ல வேண்டியவை. தினசரி ஜபம், தியானம் மற்றும் நல்ல வாழ்க்கை நெறிகள் வழியே சித்தர்களின் அருள் பெற முடியும். வணக்கம். இது உங்கள் Thannasi Appar சேனல். ஆன்மீக சிந்தனைகளில் சித்தர்கள் ஒரே ஒளியானார்கள். அவர்களின் மூல மந்திரங்கள் நம் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி வாய்ந்தவை.